பொன்னியின் செல்வர் அந்த கப்பலை போய் சேர்ந்தாரா? அதை தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? இளவரசர் அருள்மொழிவர்மர் பார்த்திபேந்திரனுடைய கப்பலுக்கு போய் சேரும் வரையில தொண்டைமான் நதியின் முகத்துவாரத்தில் நின்றவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கப்பல்ல இளவரசர் ஏறின உடனே அவர் ஏற்றி சென்ற ppadagu திரும்புது. சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி குதூகலமா இருக்கார். அவருடைய முகக்குறியே தெரிஞ்சிருச்சு. அதை பார்த்தாவே ஆண்டவன் நம்ம கட்சியில இருக்கிறார், சந்தேகமே இல்லை. இளவரசரோட திருமேனியில் உள்ள சங்கு சக்கர சின்னங்கள் பழுதாக போய்விடுமா? பார்த்திபேந்திரன் அவரை பத்திரமாக காஞ்சிக்கு கொண்டு போய் சேர்த்துடுவான். நம்மளும் நம் படைகளும் தஞ்சையை நோக்கி புறப்பட வேண்டியதுதான். எதற்கு தாமதம் அப்படின்னு கொடும்பாளூர் வேளார் உரத்து சொல்லிட்டு இருக்கார். உடனே பக்கத்துல இருந்த ஆழ்வார்க்கடியான பாக்குறார். வைஷ்ணவனே, நீ இங்கதான் இருக்கியா? அதனால எந்த ஒரு பாதகமும் இல்லை. முதன் மந்திரியின் அந்தரங்க ஒற்றனுக்கு தெரியாது என்ன இருக்கிறது? சரி, நீ என்ன செய்ய போகிறாய்? மாத்தோட்டத்துக்கு என்னுடன் வரப்போகிறாயா அப்படின்னு கேட்கிறார். இல்லை ஐயா, முதல் மந்திரி எனக்கு இட்ட இன்னொரு வேலை இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். அது என்னப்பா? ஆழ்வார்க்கடியான் சற்று தூரத்தில் ஊமை ராணியும் பூங்குழலியும் நின்ற இடத்தை பார்க்கிறார். அந்த பெண்களை பற்றிய விஷயமா அப்படின்னு சேனாதிபதி கேட்கிறார். அவர்களில் ஒருவரை பற்றி தான். இலங்கையில இத்தகைய ஊமை ஸ்திரீ ஒருத்தி இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதும் அவளை எப்படியாவது நீ தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு வந்துடணும்னு முதன் மந்திரி எனக்கு கட்டளை போட்டிருக்கிறாரு. நல்ல வேளை உனக்கு கொடுத்தார். அதை காட்டிலும் இலங்கை கடல்கள் அடிக்கும் புயற்காற்றை கூட நீ பிடிச்சிட்டு போய் கொடுத்தரலாம். அந்த ஊமை பெண்ணு உன்னால பிடிச்சிட்டு போறது அவ்வளோ சுலபம் இல்லைன்னு சொல்றார். அவ யாருன்னே தெரியல. நம் இளவரசற்ற அவ்வளோ ஒரு அபிமானம் வச்சிருக்கா. உனக்கு ஏதாவது அவளை பத்தி தெரியுமான்னு கேட்கிறார். அவள் ஊமைப்புங்கிறது எனக்கு தெரியும், பிறவி செவிடுங்கிறது எனக்கு தெரியும். அவளை அழைச்சிட்டு போறதை காட்டிலும் புயல் காற்றையே கூண்டில் அடைச்சிட்டு போயிடலாங்க சுலபம்ங்கிறதும் எனக்கு தெரியும். ஆயினும் என் எஜமானர் சொல்லியிருக்கிறனால நான் முதல்ல அதை முயற்சி செஞ்சுதான் பார்க்கணும்னு ஆழ்வார்க்கடியான்னு சொல்றான். இந்த ஓடக்கார பெண்ணுக்கும் அவளுக்கும் கூட சிநேகம் இருக்கு போல. இரண்டு பேரும் ஜாடைகள்ல பேசிக்கிறாங்க பாரு. அந்த பெண்ணை இங்க கூப்பிடு, அவள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ற. ஆழ்வார்க்கடியான் அந்த பெண்களின் அருகில் போய் பூங்குழலிட்ட சேனாதிபதி உன்னை அழைக்கிறாருன்னு சொல்றான். poongulali ஊமை ராணியை விட்டு பிரிஞ்சு சேனாதிபதி பக்கத்துல வரார். இதோ பார் பெண்ணே, நீ வெகு புத்திசாலி. நல்ல சமயத்துல வந்து முக்கியமான செய்தியை சொன்ன. சோழகுலத்துக்கு பெரிய உதவி செஞ்சிருக்க. இதை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். தக்க சமயத்துல தகுந்த பரிசு உனக்கு நான் கொடுப்பேன்னு சொல்றார். உடனே poongulali, ஐயா வணக்கம், எனக்கு பரிசெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு பணிவோட சொல்றா. தேவையில்லை என்றால் யார் விடுகிறார்கள்? இந்த குழப்பமெல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும். பிறகு சோழ நாட்டு சைன்யத்தில் வீராதி வீரனாக பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். உனக்கு வாய்க்கின்ற கணவன் அற்ப சொற்பமானாயிருக்க மாட்டான், பீமசேனனாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவனை கண்ணிலே விரலை கொடுத்து ஆட்டி வச்சுவிட மாட்டையாயா நீ அப்படின்னு சேனாதிபதி சொல்லி சிரிக்கிறார். poongulali தரையை பார்த்தபடி நிற்கிறா. அவள் உள்ளத்தில் கோபம் பொங்கியது. ஆனா அச்சமயம் காட்டிக்கொள்ள விரும்பல. இந்த முரட்டு கிழவரிடம் சண்டை பிடிப்பதில் பயன் என்ன? கோபத்தை அடக்கிட்டு அமைதியா நிற்கிறா. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இளவரசருக்கு ஏதோ உதவி செய்து விட்டபடியால அவர் பேர்ல பிரியமெல்லாம் வச்சுக்க வேண்டாம். கடல்ல வலை போட்டு மீன் பிடிப்பதோட நிறுத்திக்கணும். இளவரசரை வலை போட்டு பிடிக்கலான்லாம் ஆசைப்படாத, ஜாக்கிரதை. இனி அவர் அருகில் நெருங்கினாலும் உனக்கு ஆபத்து தான் வரும்னு சேனாதிபதி சொல்றார். அவருடைய குரல் அப்போது மிக கடுமையாகத்தான் இருந்தது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் காய்ச்சிய ஈய துளியை விடுவது போல poongulali யின் காதுல விழுகுது. அந்த கிழவனாருக்கு பதிலுக்கு பதில் காரசாரமான வார்த்தைகளை சொல்ல வேணும்னு poongulali நினைக்கிறா. ஆனா பேச முடியல. தொண்டையை அடைக்குது. காதுல விழுந்த காய்ச்சிய ஈய துளிகள் கண் வழியாக வெளிவந்தன போல வெப்பமான கண்ணீர் துளிகள் அப்படியே கண்ணை ஈரம் செய்யுது. குனிந்த தலை நிமிராமல் poongulali திரும்புறா. கடற்கரைக்கு எதிர்பக்கம் நோக்கி நடக்கிறா. நடை மெதுவாக ஆரம்பமாகுது. வர வர வேகம் அதிகரித்து ஊமை ராணி இந்த திசை ஒரு கணம் கடைக்கண்ணால் பார்த்தாள். அவள் அருகில் ஆழ்வார்க்கடியான் நின்று ஏதோ அவளிடம் தெரிவிக்க முயன்று கொண்டிருப்பதையும் பார்க்கிறாள். மனிதர்கள் உள்ள இடத்திலேயே தான் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் அவளுக்கு தோணுது. மனித குரலையே கேட்க பிடிக்கல. மனிதர்கள் எத்தனை கொடுமான கொடூரமானவர்கள், எதற்காக இவ்வளோ குரூரமான சொற்கள் எல்லாம் பேசுறாங்க, எல்லோருமே ஊமைகளாக இருந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறா. சிறிது தூரம் காட்டுல புகுந்து சென்ற பிறகு தொண்டைமானாற்றின் கரையை அடையிறா. அந்த கரையோட உள்நாட்டை நோக்கி நடக்கிறா. அவளுடைய படகை விட்டிருந்த இடத்தை குறிவைத்து நடக்கிறா. ஆம், சீக்கிரம் அந்த படகை போய் சேர வேண்டும். படகில் ஏறிக்கொள்ள வேண்டும். தன்னந்தனியாக கடலில் செல்ல வேண்டும். மனிதர்களுடைய குரல் காதில் விழ முடியாத நடுக்கடலுக்கே போய்விட வேண்டும். துடுப்பை சும்மா வைத்துவிட வேண்டும். அலைகளில் மொத்துண்டு படகு மிதந்து மிதந்து போக வேண்டும். தானும் அதில் போய்க் கொண்டிருக்க வேண்டும். எல்லையில்லாத கடலில் முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அலைப்பட்ட தன் உள்ளம் அமைதி பெறும். சேனாதிபதியின் வார்த்தைகளினால் நொந்த உள்ளத்தின் வேதனை தீரும். ஆத்திரம் தணிந்து ஆறுதல் உண்டாகும். அந்த பொல்லாத கிழவன் என்ன சொன்னான்? வலை போட்டு கடலில் மீன் பிடிப்பதோட நிறுத்திக்கொள், இளவரசருக்கு வலை போடாதே என்றான். நானா இளவரசருக்கு வலை போடுகிறேன்? சீ, அந்த கிழவனின் புத்தி போன போக்கை பார். ஆம், தரையில் வாழும் மனிதர்களை காட்டிலும் கடலில் வாழும் மீன்கள் எவ்வளவோ நல்ல ஜந்துகள். அவை இப்படியெல்லாம் கொடூரமாக பேசுவதே இல்லை. ஆழ்கடலில் நீந்தியும் மிதந்தும் எவ்வளோ ஆனந்தமாக காலம் கழிக்கின்றன. அவற்றுக்கு கவலை ஏது, துயரம் ஏது? ஆஹா, நான் கடலில் வாழும் மீனாக பிறந்திருக்க கூடாதா? அப்படி பிறந்திருந்தால் இந்த உலகத்தில் உள்ள துயரங்கள், துவேஷங்கள், ஆசா பாசங்கள், கோப தாபங்கள் இவற்றில் அகப்பட்டு கொள்ளாமல் சதா சர்வகாலமும் ஆழ்கடலில் நீந்தி நீந்தி போய் கொண்டிருக்கலாம் அல்லவா? அப்போது தன்னையும் இளவரசரையும் பிரிப்பதற்காகவே வஞ்சகம் செய்வதற்காகவோ பேசுவது யாரும் இருக்க மாட்டார்கள் அல்லவா? இல்லை இல்லை, அதுவும் நிச்சயமில்லை. அங்கேயும் இந்த பொல்லாத மனிதர்கள் வந்து வலை போட்டு பிடித்து கொண்டு போக பார்ப்பார்கள். இரண்டு மீன்களில் ஒன்றை மட்டும் கொண்டு போனாலும் போவார்கள் பாதகர்கள். poongulali யின் மனதில் பொங்கிய ஆத்திரம் அவளுடைய கால்களுக்கு அளவில்லாத விரைவை கொடுத்தது. சூரியன் உச்சிவானுக்கு வந்த சமயம் அவள் படகை விட்டிருந்த இடத்தை அடைந்து விட்டாள். நல்ல வேளை படகு விட்டிருந்த இடத்தில் கட்டி போட்டபடியே இருந்தது. அவளுடைய ஆருயிர் தோழி அந்த படகுதான். அவளுடைய அடைக்கல ஸ்தானம் அந்த படகுதான். துன்பமும் துரோகமும் சூழ்ந்த இந்த பொல்லாத உலகத்தில் தனக்கு அமைதியும் ஆனந்தமும் அளிப்பது அந்த சாண அகலத்து படகுதான். அதை யாரும் அடித்து கொண்டு போகாமல் விட்டு வைத்தது பெரிய காரியம். இனி எது எப்படியாக போகட்டும். இளவரசரை அந்த கிழச்சேனாதிபதி காவல் புரியட்டும். கொடும்பாளூர் வீட்டு பெண்ணையே அவர் கழுத்தில் கட்டிவிடட்டும். அதனால் எனக்கென்ன? என் படகு இருக்கிறது, துடுப்பு இருக்கிறது, கையில் வலிவு இருக்கிறது, விசாலமான கடலும் இருக்கிறது. சமுத்திரராஜனே, உன் அருமை புதல்வியை வேறு யார் கைவிட்டாலும் நீ கைவிட மாட்டாய் அல்லவா? சமுத்திரகுமாரி என்று இளவரசர் திருவாயினால் கூறியதை பொய்யாக்க மாட்டாய் அல்லவா? poongulali படகில் ஏறிக்கொண்டாள். கடலை நோக்கி படகை செலுத்தினாள். நதியின் ஓட்டத்தோடு சென்றபடியால் சீக்கிரத்திலேயே தொண்டைமானாற்றின் முகத்துவாரத்தை அடைந்து விட்டாள். பின்னர் கடலில் படகை செலுத்தினாள். சிறிது நேரத்துக்கெல்லாம் சுழிக்காற்று அடிக்கப் போகிறது என்று அவளுக்கு தெரிந்து போயிற்று. சுழிக்காற்றின் முன் அறிகுறிகளை அவள் நன்கு அறிந்திருந்தாள். முதல் நாள் இரவு சந்திரனை சுற்றி சாம்பல் நிற வட்டம் காணப்பட்டது. இன்றைக்கு பகலெல்லாம் ஒரே புழுக்கமாக இருந்தது. மரங்களில் இலை அசையவில்லை. அதோ தென்மேற்கு மூலையில் கரிய மேகத்திட்டுகள் கிளம்பிவிட்டன. சீக்கிரத்தில் சுழிக்காற்று அடிக்கப் போவது நிச்சயம். கடலின் கொந்தளிப்பு அற்புத காட்சியாக இருக்கும். ஆனால் சுழிக்காற்று அடிக்கப் போவது நிச்சயம். கடலின் கொந்தளிப்பு அற்புத கடலில் அகப்பட்டு கொள்ளக்கூடாது. பூதத்தீவுக்கு போய் தங்கியிருப்பது நல்லது. அங்கே தங்கியிருந்தால் சுழிக்காற்றினால் கடலிலே உண்டாகும் அல்லோலகலத்தை நன்றாக பார்த்து களிக்கலாம். காற்று அடித்துவிட்டு போன பிறகு கடலிலும் கொந்தளிப்பு சிறிது அடங்கிய பிறகு படகை கடலில் செலுத்தி கொண்டு கோடிக்கரைக்கு போகலாம். இப்போது என்ன அவசரம்? கோடிக்கரைக்கு இப்போது அந்த மரக்கலம் அநேகமாக போயிருக்கும். நல்ல வேளை சுழிக்காற்றில் அது அகப்பட்டு கொண்டிராது. இளவரசர் இத்தனை நேரம் பத்திரமாக போய் அங்கே இறங்கியிருப்பார். அல்லது ஒருவேளை மாமல்லபுரத்துக்கே போயிருந்தாலும் போயிருப்பார். எங்கே போயிருந்தால் நமக்கென்ன? சுழிக்காற்றில் அகப்பட்டு கொண்டிருக்க மாட்டார். அந்த வரைக்கும் திருப்தி. சுழிக்காற்று தொடங்குவதற்கு முன்னால் அடியோட காற்று நின்று போயிருந்தபடியால் மரக்கலங்கள் பாய் விரிந்திருந்தும் கடலில் போக முடியவில்லை என்பது poongulali க்கு தெரியாது. ஆகையால் இத்தனை நேரம் அக்கரை போய் சேர்ந்திருப்போம் என்று நினைத்தாள். சேனாதிபதி இளவரசருக்கு வலை போடாதே என்று சொன்னது அடிக்கடி அவளுடைய மனதில் தோன்றி துன்புறுத்தி கொண்டிருந்தது. ஆகையால் கோடிக்கரைக்கு தானும் உடனே போக வேண்டாம் என்று எண்ணினாள். பூதத்தீவிலே தங்கியிருந்தது சுழிக்காற்றின் அட்டகாசங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து விட்டு பிறகு சாவகாசமாக புறப்பட நினைத்தாள். தொண்டைமானாற்றின் முகத்வாரத்திலிருந்து பூதத்தீவு அதிக தூரத்தில் இல்லை. ஆகையால் புறப்பட்ட ஒரு நாழிகை நேரத்துக்குள் அங்கே போய் சேர்ந்து விட்டாள். poongulali பூதத்தீவை சேர்ந்ததற்கு சுழிக்காற்றும் அடிக்கத் தொடங்கியதற்கும் சரியாக இருந்தது. படகை கரையில் ஏற்றி குப்புற கவிழ்த்து பத்திரமாய் கட்டி போட்டுவிட்டு poongulali அத்தீவில் இருந்த ஒரு சிறிய புத்த ஸ்தூபத்தை அடைந்தாள். முதலில் சற்று நேரம் அதன் அடிவாரத்தை குகையறையில் காற்றிலும் மழையிலும் அடிப்பதாக இருந்தது பார்த்தாள். அதிக நேரம் அவளால் அப்படி இருக்க முடியவில்லை. வாயு பகவானின் கோலாகல திருவிளையாடுகளால் பார்க்கும் ஆசை உண்டாயிற்று. குகையிலிருந்து வெளிவந்து படிக்கட்டில் ஏறி ஸ்தூபத்தின் உச்சியை அடைந்தாள். அப்போது சுற்றுப்புறத்து சூழ்நிலை அவள் உள்ளத்தில் நிலைக்கு இருந்தது. பூதத்தீவில் ஓங்கி வளர்ந்திருந்த நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் தலைவிரி கோலமாக ஊழி காலத்தில் சம்ஹார மூர்த்தியை சுற்றி நின்று பூதகணங்கள் ஆடுவது போல் ஆடின.
கடல் அலைகள் அத்தென்னை மரி மரங்களின் உயரம் சில சமயம் எழும்பி இமயமலையின் பனிச்சிகரங்களைப் போல் ஒரு வினாடி காட்சியளித்தது. மறு வினாடி நூறு கோடி நுரை துளிகளை சிதறி விழுந்தன. சுழன்று சுழன்று அடித்த காற்றின் சப்தமும் அலைகளின் பேரொலியும் இடையிடையே கேட்ட இடி முழக்கமும் சேர்ந்து திக்கு திகாங்கள் எல்லாம் இடிந்து தகர்ந்து விழுகின்றன என்று போல் நினைக்கச் செய்தன. வானத்தை வெட்டி பிளப்பது போல் அவ்வப்போது தோன்றி கப்பும் கிளையும் விட்டு படர்ந்து ஓடி மறைந்த மின்னல்கள் ஒரு வினாடி நேரம் கொந்தளித்த அலைகடலையும் பேயாட்டம் ஆடிய மரங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டு மறுவினாடி கண்ணங்கரிய காரூரில் ஆளச் செய்தன. இவ்வளவு அல்லோலகல்லோலங்களையும் பார்த்து கொண்டு poongulali வெகு நேரம் நின்றாள். அவள் உடம்பு காற்றில் ஆடிய மரங்களைப் போல் ஆடியது. அவள் கூந்தல் அவிழ்ந்து காற்றில் பறந்தது. மழை அவள் உடலை நனைத்தது. இடி முழக்கம் அவள் செவிகளை பிளந்தது. மின்வெட்டு அவள் கண்களை பறித்தது. இதையெல்லாம் அவள் பொருட்படுத்தவே இல்லை. வெகுநேரம் அக்காற்றிலும் மழையிலும் அவள் நின்றாள். அவள் உள்ளம் வெறிகொண்டு கொந்தளித்தது. தன்னை சுற்றிலும் நடைபெறும் அற்புத கோலாகலமெல்லாம் தான் பார்த்து களிப்பதற்காகவே நடப்பதாக எண்ணி பெருமிதத்துடன் அனுபவித்துக் கொண்டிருந்தாள். இடையிடையே அவளுக்கு இளவரசர் அருள்மொழிவர்மரின் நினைவு வந்து கொண்டிருந்தது. அச்சமயம் அவர் கோடிக்கரை சேர்ந்து பத்திரமான இடத்தில் தங்கியிருப்பார் என்று எண்ணினாள். ஒருவேளை தன் பெற்றோர் வீட்டிலே கூட தங்கியிருக்கலாம். அல்லது நாகப்பட்டினம் சென்று அங்கு ராஜ மாளிகையில் தங்கியிருக்கலாம். ஒருவேளை கடலில் கப்பலிலே இருந்திருப்பாரோ? இருந்தால் என்ன? அவர் ஏறி சென்ற பெரிய மரக்கலத்தை எந்த சுழிக்காற்று தான் என்ன செய்துவிடும்? அவரை பாதுகாக்க எத்தனையோ பேர் சுற்றிலும் சூழ்ந்திருப்பார்கள். தன்னை பற்றி அவர் ஞாபகப்படுத்திக் கொள்வாரா? அந்த பேதை poongulali இச்சமயம் எங்கே இருக்கிறாளோ என்று எண்ணிக்கொள்வாரா? ஒரு நாளும் மாட்டார். அவளுடைய சகோதரி அனுப்பிய வந்தியத்தேவனை பற்றி நினைத்துக் கொள்வார். கொடும்பாளூர் கோமகளை பற்றியும் நினைத்து கொள்ளலாம். இந்த ஏழை கரையர் குல பெண்ணை அவருக்கு ஏன் நினைவு வர வேண்டும்? இரவு வெகுநேரம் சுழிக்காற்றின் கோலாகலத்தை அனுபவித்துவிட்டு poongulali ஸ்தூபத்தின் அடிவார குகைக்கு சென்று கண்ணயர்ந்தாள். தூக்கத்தில் அவள் அமைதியடவில்லை. ஏதேதோ கனவுகள் கண்டு கொண்டிருந்தாள். கடலில் படகில் சென்று வலை வீசுவது போலவும் அதில் இளவரசர் அகப்படுவது போலவும் ஒரு தடவை கனவு கண்டாள். மற்றொரு சமயம் அவளும் இளவரசரும் மீன்களாக மாறி கடலில் அருகருகே நீந்தி போவதாக கனவு கண்டாள். ஒவ்வொரு கனவின் போதும் நடுவில் விழித்தெழுந்து இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று எண்ணி மனதை தெளிவாக்கி கொள்ள முயன்று மறுபடியும் உறங்கினாள். பொழுது விடிந்து அவள் நன்றாய் விழித்தெழுந்த போது சுழிக்காற்றின் கோலாகலம் ஒருவாறு அடங்கியிருந்தது. இடியில்லை, மின்னலில்லை, மழையும் நின்று போயிருந்தது. எழுந்து கடற்கரைக்கு சென்றாள். நேற்றிரவு போல் அவ்வளவு பெரிய அலைகள் இப்போது கடலில் அடிக்கவே இல்லை. ஆயினும் கடல் இன்னும் கொந்தளிப்பாகவே இருந்தது. முன்னாள் இரவு சுழற்காற்று அத்தீவை என்ன பாடுபடுத்திவிட்டது என்பதற்கு அறிகுறியான காட்சிகள் நாலா பக்கமும் காணப்பட்டன. வேருடன் பெயர்ந்த தரையில் விழுந்த கிடந்த மரங்கள், முடிகள் வளைந்து தாழ்ந்திருந்த நெடிய பெரிய மரங்களும் காட்சியளித்திருந்தது.
poongulali அக்காட்சிகளெல்லாம் பார்த்து கொண்டிருந்த போது கடலில் சற்று தூரத்தில் ஒரு கட்டுமரம் மிதப்பது போல் தெரிந்தது. அது கடற்கரையோரத்த அலைகளினால் பல தடவை அப்படியும் இப்படியும் அலை கொண்ட பிறகு கடைசியாக கரையில் வந்து ஒதுங்கியது. அப்போதுதான் அதிலே ஒரு மனிதன் இருப்பதை poongulali கவனித்தாள். ஓடி போய் பார்த்தாள். கட்டுமரத்தில் கட்டப்பட்டிருந்த அந்த மனிதன் குற்றுயிராக இருந்தான். அவனை கட்டு அவிழ்த்துவிட்டு ஆசுவாசப்படுத்தினாள். அவன் ஈழத்து கடற்கரை கிராமம் ஒன்றை சேர்ந்த வலைஞன். மீன் பிடிக்க போன இடத்தில் சுழிக்காற்றில் அகப்பட்டு கொண்டதாக கூறினான். தன்னுடன் இருந்த தோழனை கடலில் இரையாக்கி கொண்டதாகவும் தான் பிழைத்தது புனர்ஜென்மம் என்றும் தெரிவித்தான். இன்னும் முக்கியமான ஒரு செய்தியும் அவன் கூறினான். முன்னிரவு நேரத்தில் கடுமையான சுழிக்காற்று அடித்து கொஞ்சமும் நின்ற போலிருந்தது. எங்களை சுற்றிலும் காரிருள் சூழ்ந்திருந்தது. திடீரென்று ஒரு பேரிடி இடித்தது. அப்போது தோன்றிய மின்னல் வெளிச்சத்தில் இரண்டு மரக்கலங்கள் தெரிந்தன. ஒரு மரக்கலம் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அந்த பயங்கரமான காட்சியை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் மனிதர்கள் அவசர நடமாட்டமும் தெரிந்தது. பிறகு தீப்பிடித்த kappal கடலில் மூழ்கிவிட்டது. மற்றொரு மரக்கலம் இருட்டில் மறைந்து விட்டது என்று அம்மனிதன் தட்டு தடுமாறி கூறினான். இதை கேட்டவுடனே poongulali க்கு இளவரசர் ஏற்றி சென்ற kappal அவற்றில் ஒன்றாக இருக்குமோ என்று பயம் வந்தது. அப்படி இருக்க முடியாது என்று நிச்சயமும் அடைந்தாள். கடலில் எத்தனையோ கப்பல்கள் வந்து கொண்டு போய் கொண்டும் இருக்கும். அதை பற்றி நமக்கு என்ன கவலை? ஆனாலும் தீப்பிடித்த கப்பலில் இருந்தவர்களில் சிலர் கடலில் விழுந்திருக்கக்கூடும். அந்த கட்டுமரத்து வலைஞனைப் போல் அவர்களில் யாராவது கையில் அகப்பட்டதை பிடித்து கொண்டு தத்தளிக்கக்கூடும். அவர்களுக்கு ஏன் நாம் உதவி செய்யக்கூடாது? படகில் ஏறி சென்று அப்படி தத்தளிக்கிறவர்களை ஏற்றி கொண்டு வந்து ஏன் கரை சேர்க்கக்கூடாது? பின்னே எதற்காகத்தான் நாம் இருக்க வேண்டும்? அவ்வளவுதான். இந்த எண்ணம் தோன்றியதோ இல்லையோ, poongulali படகை கட்டவிழ்த்து நிமிர்த்தி கடலில் தள்ளிவிட்டாள். தானும் ஏறிக்கொண்டாள். அவளுடைய இரும்பு கரங்கள் பலம் முழுவதையும் உபயோகித்து துடுப்பை வலித்தாள். கரையில் வந்து மோதிய அலைகளை தாண்டி அப்பால் போகும் வரையில் மிக கடினமான வேலையாக இருந்தது. அப்புறம் அவ்வளோ கஷ்டமாக இல்லை. வழக்கம்போல் சர்வசாதாரணமாக அவளுடைய கரங்கள் துடுப்பை வலித்தன. ppadagu உல்லாசமாக ஆடிக்கொண்டு மெல்ல மெல்ல நகர்ந்து சென்றது. poongulali யின் உள்ளத்தில் குதூகலமும் பொங்கியது. அவள் படகிலே வழக்கமாக பாடும் பழைய கீதம் தானாக புதிய உருவம் கொண்டது. அலைகளின் இரைச்சலை அடக்கி கொண்டு அந்த கீதம் அவளுடைய கம்பீரமான இனிய குரல் வழியாக வெளிவந்தது. நாற்றிசையும் பரவியது. பாய்மரக்கட்டையை பிடித்து கொண்ட இளவரசரும் vanthiyathevan அலைக்கடலில் மொத்துண்டு மொத்துண்டு மிதந்து கொண்டிருந்தார்கள். அன்று ஓர் இரவுதான் அவர்கள் அவ்வாறு கடலில் மிதந்தார்கள். ஆனால் vanthiyathevan உக்கு அது எத்தனையோ யுகங்கள் என தோன்றியது. அவன் சீக்கிரத்திலேயே நிராசை அடைந்து விட்டான். பிழைத்து கரையேறுவோம் என்ற நம்பிக்கை அடியோடு இழந்து விட்டான். ஒவ்வொரு தடவை அலை உச்சிக்கு அவன் போய் கீழே வந்தபோதும் இத்துடன் செத்தேன் என்று எண்ணிக்கொண்டான். மறுபடியும் உயிரும் உணர்வும் இருப்பதைக் கண்டு வியந்தான். அடிக்கடி இளவரசரை பார்த்து, என்னுடைய அவசர புத்தினால் தங்களை இந்த ஆபத்துக்கு உள்ளாக்கினேனே என்று புலம்பினான். இளவரசர் அவனுக்கு ஆறுதல் கூறி தைரியம் ஊட்டி வந்தார். மூன்று நாள் நாலு நாள் வரையில் கடலில் இம்மாதிரி மிதந்து பிழைத்து வந்தவர்களெல்லாம் உண்டு என்று அடிக்கடி சொல்லி வந்தார். நாம் கடலில் விழுந்து எத்தனை நாள் ஆயின என்று vanthiyathevan கேட்டான். இன்னும் ஒரு ராத்திரி கூட ஆகவில்லையே என்றார் இளவரசர்.
பொய் பொய், பல நாட்கள் ஆகியிருக்க வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவனுக்கு இன்னொரு கஷ்டம் ஏற்பட்டது. தொண்டை வறண்டு போய் தாகம் எடுத்தது. தண்ணீரிலேயே மிதந்து கொண்டிருந்தான். ஆனால் தாகத்துக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. இது பெரிய சித்திரவதையாகத்தான் இருந்தது. இளவரசரிடம் கூறினான். கொஞ்சம் பொறுமையாயிரு, சீக்கிரம் பொழுது விடியும், எப்படியாவது கரையிலே போய் ஒதுங்குவோம் என்றார். சிறிது நேரம் பொறுத்து பார்த்தான், முடியவில்லை. ஐயா, என்னால் இந்த சித்திரவதை பொறுக்க முடியல, கட்டை அவிழ்த்து விடுங்கள், கடலில் மூழ்கி சாகிறேன் என்றான். இளவரசர் மீண்டும் தைரியம் கூறிய முயன்றார். ஆனால் பலிக்கவில்லை. வந்தியத்தேவனுக்கு வெறி மூண்டது. தன்னுடைய கட்டுகளை தானே அவிழ்த்து கொள்ள முயன்றான். இளவரசர் அதை பார்த்தார். அருகில் நெருங்கிச் சென்று அவன் தலையில் ஓங்கி இரண்டு அறை அரைத்தார். வந்தியத்தேவன் உணர்வை இழந்தான். அவன் மறுபடியும் உணர்வு பெற்றபோது பொழுது விடிந்து வெளிச்சமாக இருப்பதை கண்டான். அலைகளின் ஆரவாரமும் சிறிது அடங்கியிருந்தது. சூரியன் எங்கேயோ உதயமாக இருக்க வேண்டும். ஆனால் எங்கே உதயமாக இருக்கிறது என்று பார்க்க முடியவில்லை. இளவரசர் அவனை அன்புடன் நோக்கி, தோழா, சமீபத்தில் எங்கேயோ கரை இருக்க வேண்டும். தென்னை மரம் ஒன்றின் உச்சியை சற்று முன் பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொன்னார். இளவரசே, என்னை கைவிட்டு விடுங்கள். தாங்கள் எப்படியாவது தப்பி பிழையுங்கள் என்றான் வந்தியத்தேவன். வேண்டாம், அதை பற்றியெல்லாம் பேசாதே. உன்னை அப்படி நான் விட்டுவிட மாட்டேன். அது என்ன, யாரோ பாடுகிற குரல் போல் தெரிகிறதே என்றார் இளவரசர். ஆம், அப்போது அவர்களுடைய காதில் poongulali படகிலிருந்து பாடிய பாட்டுதான் கேட்டது. அவளுடைய கீதம் அவர்களுடைய காதில் அபய கீதமாக தெரிந்தது. உடற்சோர்வும் மனச்சோர்வும் உற்று முக்கால் பிரா பிராணனை இழந்ததை வந்தியத்தேவனுக்கு கூட அந்த கீதம் புத்துயிர் அளித்து உற்சாகம் ஊட்டியது. இளவரசே, பூங்குழலியின் குரல்தான் அது. படகு ஓட்டி கொண்டு வருகிறாள். நாம் பிழைத்து போனோம் என்றான். சிறிது நேரத்துக்கெல்லாம் படகு அவர்கள் கண்ணுக்கு தென்பட்டது. நெருங்கி நெருங்கி அருகில் வந்தது. poongulali இது உண்மையில் நடப்பதுதானா என்று சந்தேகித்து செயலிழந்து நின்றாள். இளவரசர் வந்தியத்தேவனை கட்டு அவிழ்த்து விட்டார். முதலில் தாம் படகிலே தாவி ஏறிக்கொண்டார். பின்னர் வந்தியத்தேவனை ஏற்றிவிட்டார். poongulali கையில் பிடித்த துடுப்புடனே அப்படியே வைத்த சிலை போல் செயலற்று நின்று கொண்டிருந்தாள்.